வணக்கம். இன்றைய ராசிபலன் 11.01.2026 தமிழ் வருடம் விசுவாசு மார்கழி 27, திதி அஷ்டமி. நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை, மாலை 3:30 முதல் 4:30 வரை. ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. குளிகை மாலை 3 மணி முதல் 4:30 வரை. யமகண்டம் நண்பகல் 12 மணி முதல் 1:30 வரை. சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பூரட்டாதி உத்திரட்டாதி. சூலம் மேற்கு. மேச ராசி நண்பர்களே, பலதரப்பட்ட மக்களின் தொடர்புகள் உண்டாகும். எதிராக இருந்தவர்கள் விலகி செல்வார்கள். சுவையான உணவுகளை உண்டு மகிழ்வீர்கள். பயணங்களில் இருந்து வந்த தடைகள் குறையும். தவறிய சில பொருட்கள் பற்றிய குறிப்புகள் கிடைக்கும். அதிகார மமதையில் செயல்படுவதை தவிர்க்கவும். கூட்டாளிகளின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். விருத்தி நிறைந்த நாள். அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு. அதிர்ஷ்டமான எண் 8. அதிர்ஷ்டமான நிறம் சந்தன நிறம். அஸ்வினி தொடர்புகள் உண்டாகும். பரணி தடைகள் குறையும். கிருத்திகை புரிதல் ஏற்படும். ரிஷபராசி நண்பர்களே, ஆரோக்கிய தொடர்பான இன்னல்கள் குறையும். தாய்மாமன் வழியில் ஒத்துழைப்பு உண்டாகும். மனதளவில் புத்துணர்ச்சி ஏற்படும். வெளி உணவுகளை தவிர்க்கவும். எதிராக இருந்தவர்களால் ஆதாயம் மேம்படும். உற்பத்தி துறைகளில் ஆலோசனை பெற்று முடிவெடுக்கவும். போட்டி சார்ந்த விஷயங்களில் சாதகமான சூழல் உண்டாகும். நலம் நிறைந்த நாள். அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்டமான எண் 3. அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் நீலம். கிருத்திகை ஒத்துழைப்பு உண்டாகும். ரோகிணி ஆதாயம் மேம்படும். மிருகசீரிஷம் சாதகமான நாள். மிதுன ராசி நண்பர்களே, உற்சாகமான சிந்தனைகள் மனதளவில் உண்டாகும். சிற்றின்ப செயல்பாடுகளில் ஆர்வம் ஏற்படும். போட்டி பந்தயங்களில் கவனத்துடன் செயல்படவும். நிதி தொடர்பான நெருக்கடிகள் குறையும். துணைவர் வழியில் ஒத்துழைப்பு மேம்படும். பிரபலமானவர்களின் தொடர்புகள் கிடைக்கும். அரசு சார்ந்த விஷயங்களில் பொறுமை வேண்டும். ஓய்வு நிறைந்த நாள். அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்டமான எண் 6. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறம். மிருகசீரிசம் ஆர்வம் ஏற்படும். திருவாதிரை நெருக்கடிகள் குறையும். புனர்பூசம் பொறுமை வேண்டும். கடகராசி நண்பர்களே, உறவினர் மற்றும் நண்பர்களுடன் மனம் விட்டு பேசி மகிழ்வீர்கள். நீண்ட நாள் எண்ணிய சில பயணங்கள் சிறப்பாக அமையும். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். சமூக பணிகளில் இருப்பவர்களுக்கு செல்வாக்கும் மதிப்பும் உயரும். புதிய பயணங்கள் மூலம் மாற்றங்கள் ஏற்படும். அறக்காரியங்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். கல்வி தொடர்பான பணிகளில் ஆர்வம் ஏற்படும். சிரமம் குறையும் நாள். அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்டமான எண் 7. அதிர்ஷ்டமான நிறம் நீல நிறம். புனர்பூசம் மகிழ்ச்சியான நாள். பூசம் மதிப்பு உயரும். ஆயில்யம் ஆர்வம் ஏற்படும். சிம்ம ராசி நண்பர்களே, சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். பூர்வீக சொத்துக்களால் அனுகூலம் உண்டாகும். பிரபலமானவர்களின் அறிமுகம் கிடைக்கும். விருந்தினர் வருகையால் மகிழ்ச்சி உண்டாகும். உத்தியோகத்தில் சாதகமான சூழல் ஏற்படும். வியாபார ஒப்பந்தங்கள் கைகூடி வரும்.
மனதளவில் புதிய தைரியம் பிறக்கும். லாபம் நிறைந்த நாள். அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்டமான எண் 5. அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறம். மகம் அனுகூலம் உண்டாகும். பூரம் சாதகமான நாள். உத்தரம் தைரியம் மேம்படும். கன்னிராசி நண்பர்களே, கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். வழக்கு சார்ந்த செயல்களில் பொறுமை வேண்டும். தோற்றப்பொலிவில் மாற்றம் உண்டாகும். நவீன கருவிகள் மீதான ஆர்வம் அதிகரிக்கும். பொருளாதார சிக்கல்கள் குறையும். வேலையாட்களிடம் அனுசரித்து செல்லவும். உத்தியோக பணிகளில் துரிதம் ஏற்படும். நட்பு மேம்படும் நாள். அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்டமான எண் 7. அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நிறம். உத்திரம் ஒற்றுமை உண்டாகும். அஸ்தம் ஆர்வம் அதிகரிக்கும். சித்திரை துரிதம் ஏற்படும். துலாம் ராசி நண்பர்களே, தனிப்பட்ட விஷயங்களை பகிர்வதை தவிர்க்கவும். சிக்கலான செயல்பாடுகளில் தலையிட வேண்டாம். வாகன வழியில் சில விரயங்கள் ஏற்படும். வரவுகளில் சில இழுபறியான சூழல் ஏற்படும். சில நேரங்களில் சுறுசுறுப்பற்ற நிலையும் மனோபாவமும் நிலவும். சுபகாரிய பேச்சுக்களில் பொறுமை வேண்டும். பக்தி நிறைந்த நாள். அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்டமான எண் 8. அதிர்ஷ்டமான நிறம் அடர் நீலம். சித்திரை செயல்களில் கவனம் வேண்டும். சுவாதி இழுபறியான நாள். விசாகம் பொறுமை வேண்டும். விருச்சிக ராசி நண்பர்களே, புதுவிதமான பயணங்களால் மனதில் மாற்றம் உண்டாகும். அனாவசிய செலவுகளை தவிர்ப்பது நல்லது. வெளியூர் தொடர்புகளால் மேன்மை உண்டாகும். ஜாமீன் சார்ந்த விஷயங்களில் சிந்தித்து செயல்படவும். தொழில் சார்ந்த செயல்களில் எண்ணிய முடிவுகள் கிடைக்கும். குடியுரிமை சார்ந்த பிரச்சனைகள் குறையும். உபரி வருமான முயற்சிகள் அதிகரிக்கும். நன்மை நிறைந்த நாள். அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்டமான எண் 6. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறம். விசாகம் மாற்றம் உண்டாகும். அனுஷம் சிந்தித்து செயல்படவும். கேட்டை முயற்சிகள் அதிகரிக்கும். தனுசு ராசி நண்பர்களே, வெளிவட்டாரத்தில் மதிப்புகள் அதிகரிக்கும். வியாபார சிந்தனைகள் மேம்படும். அரசு பணிகளில் ஆதாயம் உண்டாகும். விவசாயம் சார்ந்த துறைகளில் ஆலோசனை பெற்று முடிவெடுக்கவும். மனதளவில் புதிய சிந்தனைகள் பிறக்கும். அதிகார பணிகளில் கவனத்துடன் இருக்கவும். ஆன்மீகத்தில் தெளிவு பிறக்கும். வெற்றி நிறைந்த நாள். அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு. அதிர்ஷ்டமான எண் 1. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறம். மூலம் மதிப்புகள் அதிகரிக்கும். பூராடம் ஆலோசனைகள் கிடைக்கும். உத்திராடம் தெளிவுகள் பிறக்கும். மகர ராசி நண்பர்களே, இல்லத்தில் மன மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். ஆடம்பர விஷயங்களில் ஆர்வம் உண்டாகும். வியாபார ரீதியான உதவிகள் கிடைக்கும். பொது காரியங்களில் தன்னம்பிக்கையுடன் ஈடுபடுவீர்கள். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் கைகூடி வரும். சமூக பணிகளில் தனிப்பட்ட ஈடுபாடு உண்டாகும். பணி சார்ந்த முயற்சிகளில் வாய்ப்புகள் தேடி வரும். களிப்பு நிறைந்த நாள்.
அதிர்ஷ்டகரமான திசை மேற்கு. அதிர்ஷ்டகரமான எண் 4. அதிர்ஷ்டகரமான நிறம் வெண்மஞ்சள். உத்திராடம் ஆர்வம் மேம்படும். திருவோணம் தன்னம்பிக்கை மேம்படும். அவிட்டம் வாய்ப்புகள் கிடைக்கும். கும்பராசி நண்பர்களே, எதிர்பாராத செலவுகள் உண்டாகும். புதிய விஷயங்களில் சிந்தித்து செயல்படவும். கொடுக்கல் வாங்கலில் ஆதாயம் உண்டாகும். ஆன்மீக பணிகளால் மனதில் தெளிவு உண்டாகும். நீண்ட நேரம் கண் விழிப்பதை தவிர்க்கவும். எதிர்காலம் சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். குடும்பத்தில் அனுசரித்து செல்லவும். சோர்வு நிறைந்த நாள். அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்டமான எண் 8. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறம். அவிட்டம் செலவுகள் உண்டாகும். சதயம் தெளிவுகள் பிறக்கும். பூரட்டாதி அனுசரித்து செல்லவும். மீனராசி நண்பர்களே, உத்தியோக பணிகளில் கவனம் வேண்டும். வெளியூர் பயணங்களால் அலைச்சல்கள் உண்டாகும். சமூக பணிகளில் அனுசரித்து செல்வது நல்லது. சிறு வியாபார பணிகளில் பொறுமையுடன் செயல்படவும். உடன் பிறந்தவர்கள் மத்தியில் சிறு சிறு வாதங்கள் ஏற்பட்டு நீங்கும். நெருக்கமானவர்கள் பற்றிய புரிதல் அதிகரிக்கும். போட்டி நிறைந்த நாள். அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்டமான எண் 6. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறம். பூரட்டாதி பணிகளில் கவனம் வேண்டும். உத்திரட்டாதி பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. ரேவதி புரிதல்கள் அதிகரிக்கும். நன்றி.